இந்த மாதிரியான ஒரு ரொம்ப பெரிய ஒரு டார்கெட்டை எப்படி இந்தியா வந்து பீட் பண்ண போகுது, சேஸ் பண்ண போகுது அப்படின்னு எல்லாரையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியா டீம்லேருந்து உள்ள வரும்போதே ஓப்பனிங் வந்துட்டு பிரேக் ஆகுது. ஆனா ஒரு பக்கம் ஸ்மிருதி மந்தானா மட்டுமே வந்துட்டு ஸ்டாண்ட் பையா நின்றுட்டே இருந்தாங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு. அடுத்து என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்தியாவோட அடுத்த தூதரா அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வெற்றிகள் எல்லாத்துக்குமே அவங்களுடைய செஞ்சுரிஸ் தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு பக்கபலமா இருந்துட்டு இருக்கு இப்போ கரண்ட் சினாரியோலாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஸ்மிருதி மந்தானா செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இருபத்தஞ்சு பால்ல ஒரு ஆஃப் செஞ்சுரி போட்டாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டப்பு டப்புன்னு பார்த்தா ஒரு ஐம்பது பால்ல செஞ்சுரியும் போட்டாங்க. இப்படி செஞ்சுரி போடும்போது எடுத்து வச்சு நம்ம இந்தியன் கிரிக்கெட்டோட ஹிஸ்டரி எடுத்து வச்சு பார்த்தா, ரெக்கார்ட்லாம் எடுத்து வச்சு பார்த்தா மென்ஸ் டீம்ல கூட யாருமே இப்போ வரைக்கும் ஓடிஐல ஐம்பது பால்ல செஞ்சுரி அடிக்கலங்க. அதாவது யார் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா விராட் கோலி தான் இருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு பால்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா சேவாக் இருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்துல ஐம்பது பால்ல ஸ்மிருதி மந்தானா செஞ்சுரி அடிச்சு விராட் கோலியவே இப்ப வந்து பின்னுக்கு தள்ளியிருக்காங்க.